முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். தற்பொழுது அதாவது ஜனவரி பதினைந்திலிருந்து மேச ராசி அன்பர்களுக்கு என்னவெல்லாம் நடக்க இருக்கிறது என்பதை இந்த பதிவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேச ராசி அன்பர்களை, மேச ராசியில் அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை எதிர்காலத்தை பற்றி சரியாக தெரிந்து அதன் வழியாக வெற்றி பெற்று வரும் உங்களுக்கு தற்பொழுது இந்த மாதம் அதாவது ஜனவரி பதினைந்திலிருந்து மிக முக்கியமாக பலவிதமான யோகம் காத்து கொண்டு இருக்கிறது. இதுவரைக்குமே தடைபட்டு இருந்த அனைத்து வேலைகளும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. உங்கள் நீண்ட கால கனவானது தற்பொழுது நனவாக போகிறது. உத்தியோகம் தொழிலில் இருந்த தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்துமே மேசராசி அன்பர்களுக்கு, அதுவும் அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு தற்பொழுது அதற்கு ஒரு முடிவு வர இருக்கிறது. உடல்நிலையில் ஏற்பட்ட அனைத்து பாதிப்புகளும் விலக ஆரம்பிக்கும். வியாபாரத்தில், அதாவது உங்களிடம் வியாபாரத்தில் இத்தனை நாட்களாக தேவையில்லாமல் போட்டி போட்டவர்களுடைய நெருக்கடிகள் அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கு வேலை பார்க்கும் இடத்திலும் சரி, உங்களுடைய குடும்பத்திலும் சரி, உங்கள் நண்பர்கள் மத்தியிலும் சரி செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். இழுபறியாக இருந்த வழக்கு தற்பொழுது முடிவிற்கு வரும். குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி நிம்மதியான சூழலானது உருவாக இருக்கிறது. லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் முன்னேற்றமான நல்ல பலன்களை உங்களுக்கு வழங்க இருக்கிறார். இத்தனை நாட்களாக முடங்கி கிடந்த தொழில்கள் அனைத்தையும் தற்பொழுது இயங்க வைக்க இருக்கிறார். உங்களுடைய சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் அதிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபமானது உண்டாக இருக்கிறது. அந்த லாபமானது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்க போகிறது. உங்களுக்கு ஜனவரி பதினைந்திலிருந்து மேசராசி அன்பர்களுக்கு வரவு மட்டுமே அதிகரித்து காணப்படும். புதிய தொழில் வேலை வாய்ப்பிற்கு முயற்சி செய்து வருகின்றவர்களுக்கு அதற்குரிய அனைத்து வழிகளையும் தற்பொழுது வழங்க இருக்கின்றார் சனி பகவான். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களின் பலத்தையும் அதிகரிப்பார். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பும் பதவி உயர்வும் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. பொன் பொருள் சேர்க்கை அதிக அளவில் உருவாக இருக்கிறது. நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு தற்பொழுது பொன் பொருளை சேர்க்க உள்ளீர்கள். தம்பதியருக்குள் ஏற்பட்ட இடைவெளி, அதாவது கணவன் மனைவிக்குள் நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு பிரச்சனை காரணமாக நீங்கள் இருவரும் விலகியே இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அந்த இடைவெளியானது நீங்க ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து அனைத்தும் சேர ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாகவே உங்கள் வீட்டில் தடைபட்டு கொண்டு இருந்த சுபகாரியம் ஒன்று இப்பொழுது நடக்க இருக்கிறது. கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் தற்பொழுது கைகூடி வர இருக்கிறது. அரசு வழி முயற்சி செய்து கொண்டு இருந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு தற்பொழுது தேடி வர இருக்கிறது. உங்களுடைய உறவுகளால் ஆதரவால் நீங்கள் திட்டமிட்டு இருந்த அனைத்து வேலைகளும் நடக்க இருக்கிறது. மாணவர்கள் அவர்களுடைய படிப்பில் அவர்களுக்கு மிகப்பெரிய அக்கறை தற்பொழுது காணப்படும். இதைவிட மேச ராசி அன்பர்களுக்கு ஜனவரி பதினைந்து தொடங்கியதிலிருந்து உங்க வாழ்க்கையை தலைகீழாக மாறப்போகிறது என்று சொல்லலாம். அப்படி ஒரு நல்ல ஒரு நிலைமையும் காத்து கொண்டு இருக்கிறது. மேச ராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை, அதிர்ஷ்டம் நிறைந்த உங்களுக்கு வருகின்ற ஜனவரி பதினைந்திலிருந்து மிகப்பெரிய அளவில் லாபம் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. திட்டமிட்டு இருந்த வேலைகள் அனைத்தையும் நீங்கள் திட்டமிட்டபடி முடி அதாவது நடத்தி முடிப்பீர்கள். உங்கள் வார்த்தைக்கு வெளிவட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் மதிப்பானது அதிகரிக்கும். இதுவரைக்கும் நீங்கள் சந்தித்து வந்த தடைகள் அனைத்துமே தற்பொழுது ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். ஜீவஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வந்தது போல் உங்கள் நிலையானது தற்பொழுது உயரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முழுவதுமே தேவையில்லாத பல கஷ்டங்களை பரணி நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் அனுபவித்து இருப்பீர்கள். தற்பொழுது அது எல்லாமே நீங்கி உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. அதாவது என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் இத்தனை வருடங்களாக நீங்கள் ஒரு குழப்பத்தில் இருந்திருப்பீர்கள், அதாவது ஒரு இருட்டில் இருந்திருப்பீர்கள். தற்பொழுது நீங்கள் வெளிச்சத்திற்கு வந்து விட்டீர்கள். அப்படி ஒரு உங்களுக்கு நன்மை ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. உத்தியோகத்தில் இருந்த உங்கள் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் இருந்த பல நெருக்கடிகள், தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களுக்கு இப்பொழுது கிடைக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே ஒரு இடத்திற்கு வேலை அதாவது இடமாற்றம் வேண்ட வேலை வாய்ப்பில் இடமாற்றம் வேண்டும் என்று நீங்கள் பல நாட்களாகவே முயற்சித்து கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது அதுவும் கிடைக்க இருக்கிறது. அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான நிலையானது உண்டாக இருக்கிறது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபமும் ஈட்ட இருக்கிறது. வேலை வாய்ப்பிற்காகவே நீண்ட நாட்களாகவே காத்திருந்தவர்களுக்கு தற்பொழுது நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல ஒரு தகவலும் வர இருக்கிறது.
சுக்கிரனின் சஞ்சாரம் மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் குடும்பத்தில் நிம்மதியான மகிழ்ச்சியான சூழ்நிலையானது உருவாக இருக்கிறது. வாழ்க்கை துணையின் ஆலோசனை மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நன்மை தரும். அதாவது வாழ்க்கை துணை ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, மேச ராசியில் பரணி நட்சத்திரத்தில் உள்ளவர்கள் உங்களது வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்டு நீங்கள் நடந்தால் உங்களுக்கு அது மிகப்பெரிய அளவில் நன்மையும் லாபத்தையும் ஏற்படுத்தக்கூடும். ஒரு சிலர் வந்து பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனத்தை வாங்குவதற்கான, அது விருப்பப்பட்ட வாகனத்தை வாங்குவதற்கு வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. சனி லாபஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார். அதாவது சொந்தமாக தொழில் செய்து வருபவர்களுக்கு தற்பொழுது மிகப்பெரிய அளவில் நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. வருமானமானது நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிகரித்து காணப்படும். தை பிறந்ததும் வழி பிறக்கும் என்பது போலுதான் ஒரு சிலருக்கு புதிய தொழிலானது தற்பொழுது மேசராசியில் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. வெளிநாட்டு வாய்ப்பானது தற்பொழுது தேடி வர இருக்கிறது. நீங்கள் தான் இத்தனை வருடங்களாக வெளிநாட்டு வாய்ப்புக்காக தேடி பல இடங்களுக்கு அலைந்து இருப்பீர்கள். ஆனால் இப்பொழுது உங்களுக்கே வந்து வெளிநாட்டு வாய்ப்பானது தேடி வர இருக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தில் மிகப்பெரிய அளவில் லாபம் அதிகரித்து காணப்படும். புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சியானது உங்களுக்கு இப்பொழுது வெற்றியாக முடியும். பல நாட்களாகவே புதிய இடம் வீடு வாங்க வேண்டும் என்று முயற்சித்து கொண்டு இருந்த மேசராசி அன்பர்களுக்கு இப்பொழுது அந்த ஒரு நல்ல செய்தியானது கைகூடி வர இருக்கிறது. ஒரு சிலர் புதிய வீட்டில் தற்பொழுது குடிபுகிர்வீர்கள். அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் தற்பொழுது கையெழுத்தாக இருக்கிறது. மாணவர்களுக்கு படிப்பில் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அக்கறை அதிகரித்து காணப்படும். அதாவது நீங்களே வந்து உங்களை ஆச்சரியமா பார்க்கும் அளவிற்கு அப்படி நீங்கள் படிக்க ஆரம்பிப்பீர்கள். உங்களுடைய ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்று நீங்கள் செயல்படுவீர்கள். அப்படி செயல்படும் பொழுதுதான் நீங்கள் படிப்பில் மிகவும் உயர்ந்தவர்களாக, அதாவது உங்களுடைய கிளாஸ்ல நீங்க தான் வந்து முதலிடத்தில் இருப்பீர்கள். அப்படி ஒரு இது வந்து மேசராசி அன்பர்களில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. அடுத்தபடியாக மேச ராசியில் கார்த்திகை ஒன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை எதிலும் முதலிடத்தில் இருக்கும் வாய்ப்பு பெற்ற உங்களுக்கு தற்பொழுது ஜனவரி பதினைந்திலிருந்து மிகப்பெரிய நன்மை ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. உங்கள் நட்சத்திரநாதன் சூரியன் ஜீவஸ்தானமான பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடி, பிரச்சனை, சங்கடம் அனைத்துமே ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். நீங்கள் திட்டமிட்டு இருந்த அனைத்து வேலைகளும் நீங்கள் திட்டமிட்டபடி நடந்தே தீரும். அப்படி ஒரு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. அலுவலக பிரச்சனையானது தற்பொழுது முடிவிற்கு வர இருக்கிறது. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றம் அனைத்துமே மாற்றம் மட்டுமல்ல, உயர்வு, பதவி உயர்வு வேண்டும் என்று நீங்கள் நினைத்து கொண்டு காத்து கொண்டு இருப்பீர்கள். அதுவும் நீண்ட வருடங்களாக. தற்பொழுது அதில் உங்களுக்கு ஒரு நன்மை ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. மேலதிகாரிகள் உங்களுக்கு தற்பொழுது ஆதரவாக இருப்பார்கள். அதாவது மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு உங்களுடைய மேலதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். வேலைக்காக நீண்ட வருடங்களாக முயற்சித்தவர்களுக்கு தற்பொழுது எதிர்பார்த்த நல்ல ஒரு செய்தியானது காதில் வந்து விழ இருக்கிறது. அது மட்டுமல்ல, நீங்கள் எந்த ஒரு தொழிலை தொடங்குவதாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபமானது காத்து கொண்டு இருக்கிறது. ஒரு சிலர் புதிய தொழில் வந்து தொடங்குவீர்கள். வீட்டில் சுப செயலானது நடக்க இருக்கிறது. கேதுவால் கேது நடப்பதால் உங்களது உடல்நிலையில் முன்னேற்றம் அடைந்து காணப்படும். நீண்ட நாட்களாகவே அதாவது உடல்நிலையில் பிரச்சனை இருந்திருக்கும். தற்பொழுது வந்து உங்களது உடல்நிலை மேம்பட்டு காணப்படும். தேவையில்லாத நோய்களால் ஏற்பட்ட பாதிப்புகள் அனைத்துமே நீங்க இருக்கிறது. தொழில் வியாபாரத்தில் இருந்த அனைத்து எதிர்ப்புகளும் உங்களை விட்டு விலகி ஓடிவிடும். இழுபறியாக இருந்த வழக்கானது தற்பொழுது உங்களுக்கு சாதகமாக வந்து அமைய இருக்கிறது. அரசியல்வாதிகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றமானது தற்பொழுது உண்டாகும். தலைமையின் நம்பிக்கைக்கு நீங்க உரியவராக இருப்பீர்கள். லாப சனியால் எடுத்த வேலை உங்களுக்கு லாபமாக கிடைக்க இருக்கிறது. உங்களுடைய வரவானது இத்தனை வருடங்களை விட தற்பொழுது அதிகரித்து காணப்படும். சுக்கிரனும் புதனும் சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த இடத்தை உங்களுக்கு தற்பொழுது வாங்குவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. பொன் பொருள் சேர்க்கை தற்பொழுது நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு மேசராசி அன்பர்களே உங்களுக்கு சேர இருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே இத்தனை நாட்களாக இருந்த தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்துமே இப்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. ஜனவரி பதினைந்திலிருந்து நீங்கள் மகிழ்ச்சியாக வாழப் போகிறீர்கள். உங்களுடைய அன்பும் இத்தனை நாட்களை விட அதிகரித்து காணப்படும். உறவினர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். ஏதாவது தொழில் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கூட உங்களுடைய உறவினர்கள் உங்களுக்கு கை கொடுப்பார்கள். மாணவர்களுக்கு தற்பொழுது படிப்பில் தானாகவே அக்கறையானது அதிகரித்து காணப்படும். விவசாயிகள் எந்த ஒரு செயலையை செய்வதாக இருந்தாலும் சரி, விவசாயத்தை பற்றி அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பொறுமையாக கையாளுவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்து